ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புறாக்கு எதில் தீனி வைக்கிறோம், எதில் தண்ணி வைக்கிறோம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஃபுட்டு போடுறோம் அதுவும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் மிக்சிங் ஃபுட்டு தான் போட்டுருந்தோம். நம்ம மிக்சிங் ஃபுட்டு தீர்ந்துச்சா தான் இந்த இது பேர் பார்த்தீங்கன்னா ராகி சொல்லுவாங்க. அதான் நம்ம ஒரு 10 நாளாக போட்டுட்ருக்கோம். இப்போ நல்லா இதை கழுவிட்டு தான் நம்ம போடுறோம். இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்தால் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஒரு 3 டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இப்போ இந்த ட்ரேயில் தான் நம்ம புறாக்கு தீனி வைக்க போகிறோம். இந்த ட்ரேயில் வச்சா புறாக்கு அது தீனிக்கு கீழே அதிகமாக வேஸ்ட் ஆகாது. புறா கீழேருந்து நல்லா சாப்பிட்ருவோம். வாங்க தண்ணி வைக்கிறத காட்ட போகிறேன். இப்போ இதில் தான் நம்ம தண்ணி வச்சிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா டெய்லியும் நல்லா கழுவிடணும். ரெண்டே நல்லா கழுவிட்டு தான் நீங்கள் தீனி வைக்கணும். அப்போ தான் நோய் வராமல் புறா நல்லா சேஃபாக பார்த்துக்கலாம். வாங்க இது நல்லா கழுவிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக கழுவியாச்சு பாருங்கள். வாங்க இதை ஃபுல்லாக நம்பிடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டே ஃபுல்லாக தண்ணி வச்சாச்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வேஸ்ட் ஆகாது. தண்ணி நல்லா குடிக்கும். ஒரு நாளில் ஃபுல்லாக தண்ணி நல்லா குடிச்சிட்ருக்கும் புறா. இந்த வெயில் டைமில் நல்லா யூஸ் ஆகும் இந்த இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.